பொதுப்பணித்துறை குடிநீர் வரி வசூல் மையத்தில் பணியாற்றிய இரண்டு எம் டி எஸ் ஊழியர்கள் நான்கு லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரம் மோசடியில் ஈடுபட்டது குறித்து போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்து வருகின்றனர். புதுச்சேரி பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்டம் லாஸ்பேட்டை மடுவுப்பேட்டில் அமைந்துள்ள குடிநீர் வரி வசூல் மையத்தில் அப்பகுதி மக்கள் தினசரி குடிநீர் வரி செலுத்தி ரசீது பெற்று வருகின்றனர். அங்கு பொதுமக்கள் செலுத்தும் குடிநீர் வரியை எம் டி எஸ் ஆன ராஜசேகர் என்பவர் வசூல் செய்து வந்தார். இந்த நிலையில் மடுவுபேட் பகுதியில் இரண்டு மாத குடிநீர் வரி வசூல் புத்தகங்களை ஒப்படைக்காமல் ராஜசேகர் மூன்று லட்சத்து தொன்னூறாயிரத்து எழுநூற்று எண்பது ரூபாய் மோசடியில் ஈடுபட்டுள்ளார். இதேபோல் அரியாங்குப்பம் பொதுப்பணித்துறை குடிநீர் வரி வசூல் மையத்தில் பணியாற்றிய எம் டி எஸ் ஊழியர் பெரியசாமி இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூன் முதல் அக்டோபர் வரையிலான ஐந்து மாதங்களில் வசூல் செய்த தொகையில் முப்பத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாயை அலுவலகத்திற்கு செலுத்தாமல் மோசடி செய்தது தெரியவந்தது. இதுகுறித்து பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் உமாபதி அளித்த புகாரின் பேரில் மோசடியில் ஈடுபட்ட இருவர் மீதும் புதுச்சேரி லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்து வருகின்றனர்.